It's about cinema like இந்த அப்படின்னு நினச்சி பார்க்க பண்ண முடியும். பார்த்தீங்கன்னா Bigg Boss Season 9ஓட லைவ் ஸ்ட்ரீமிங் அப்டேட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா Vikkals Vikram கிட்ட வந்து Amit வந்து பேசிகிட்டு இருந்தார். ஸோ ஆல்ரெடி Amit வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா Vikram வந்து யூஸ்லெஸ்ஸாக இந்த வீட்டில் இருக்கார் அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணி வெளியே அமிச்சிருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அவர் வெளியே அமிச்சதுலேயே வந்து பார்த்திங்கன்னா பெரிய டிசப்பாயின்மெண்ட்டாக வந்து இருந்தார். என்னடா அது நம்ம நல்லா பண்ணிகிட்ருக்கோம்னு நினச்சோம், இவர் வந்து நம்மளை யூஸ்லெஸ்ன்னு சொல்லி வெளியே அமிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தார். ஸோ இப்போ அதை வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் வந்து பேசுகிறாங்க. ஸோ அதில் வந்து Amit கிட்ட வந்து Vikkals Vikram வந்து சொல்கிறாரு, நான் நார்மலாகவே வந்து பொறுமையாக தாங்க இருப்பேன். ஸோ பொறுமையாகவும் இருந்தாலும் அப்பப்போ கலகலன்னு இருப்பேன். ஸோ சொல்லி வச்சு இங்கே வந்து அப்பப்போ சொல்லி வச்ச மாதிரி வந்து சண்டை வரும். இங்கே வந்து அப்போது அந்த மாதிரி டைமில் வந்து நான் ரொம்ப சைலண்ட்டாக இருக்கேன் அப்படிங்கிறது தான் நம்ம இதில் உங்களுது. ஸோ அந்த டைமில் போய் காமெடி பண்ணிகிட்டு இருந்தால் அது வந்து வேலைக்கு ஆகாதுங்க. அதனால தான் வந்து நான் பெருசாக வந்து எதுவும் பண்ண மாட்டேன். நான் வந்து என்னை மனசாட்சிப்படி நான் வந்து இந்த கேமில் வந்து நல்லா ஆடியிருக்கேன்னு தான் நினைக்கிறேன். எனக்கு சான்ஸ் கிடைச்சலெல்லாம் இடத்துலலாம் வந்து நான் என்னோடய ஸ்டாண்டப் காமெடியை வந்து வெளிப்படுத்தியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு பார்க்க முடிஞ்சுது. எனக்கு தெரியல எப்படி பண்ணணும் இதுக்கு மேலே அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொன்னார். அதுக்கப்புறமா என்கிட்ட வந்து யாராவது ஒப்பீனியன் கேட்டால் வந்து நான் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, அதுக்கப்புறம் அவர் Amit என்ன சொன்னார் அப்படின்னா, எனர்ஜி கொஞ்சம் டவுனாக இருக்க மாதிரி வந்து இருக்குது. அதே மாதிரி நீங்கள் பெஸ்ட்டாக வந்து இன்னும் பண்ணலாம், நீங்கள் வந்து குவாலிட்டி வந்து மிஸ் ஆகுற மாதிரி வந்து இருக்குது. ஸோ இப்போ வந்து ப்ரோமோவில் வந்து ஒரு கண்டென்ட் போடுறாங்க அப்படின்னா அதுக்கேற்ற அளவுக்கு உங்ககிட்ட பொட்டன்ஷியல் இல்லையோ அப்படிங்கிற மாதிரி வந்து எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தார். அதுக்கு அவர் வந்து சரி நீங்கள் சொல்கிறீங்க அக்செப்ட் பண்ணிக்கிறேன், பட் நான் என்னால் முடிஞ்ச அளவு பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ யூஸ்வலாக வந்து வெளியே இப்போ ஒரு ஸ்டாண்டப் காமெடி பண்ணணும் அப்படின்னா ஒரு 2 டேஸ் அந்த மாதிரி எழுத வேண்டியது இருக்கும். பட் இங்கே வந்து என்னால் அந்த மாதிரி டைம் இல்லை, நான் டக்குன்னு வந்து பண்ணுறேன். பட் ஒரு சில டைம் ஒர்க் ஆகுது, ஒர்க் ஆக மாட்டேங்குது அப்பப்போ அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் பேசிகிட்டு இருந்தால் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து அவங்க டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன், Vikkals Vikram உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்காரா இது வரைக்கும் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் மூலமாக அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா Bigg Boss அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.